அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, hair transplant பண்ணதுக்கப்புறம் நம்ம என்னென்ன பண்ணணும், என்னென்ன மெடிசன்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் hair transplant பண்ணதுக்கப்புறம் என்னென்ன யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற என்னோட பர்சனல் ஒப்பீனியனை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். சரி, ஓகே, வாங்க வீடியோவை பார்க்கலாம். சலைன் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சலைன் வாட்டர். இந்த வாட்டர் என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து இந்த மாதிரி சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா டியூப் போட்டே இருக்கும். ஸோ இந்த வாட்ரு இப்படி தலையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் வாட்டர் போகுதா. இந்த வாட்டரை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது நம்மளோட முடியோட வேர்க்கால்கள் இருக்குல்ல, இங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சர்ஜரி பண்ணியிருப்பாங்கல்ல, முடி நட்டி வச்சிருப்பாங்கல்ல, அந்த வேர்க்கால்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரே போக படப்பட அது வந்து பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தோடயே இருக்கும். அந்த கிராஃப்ட் வந்து கீழே விழுக வாய்ப்பு கம்மி, ரொம்ப கம்மி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தூக்கத்துல தேய்ச்சிருவோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் இப்படி சாஞ்சு படுப்போம், என்ன வேணா பண்ணுவோம். ஸோ தூக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சு படுக்கும்போது அதோட ஸ்ட்ரென்த்து வலிவிழுந்து வந்து பார்த்தீங்கன்னா உழுக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஸ்ட்ரென்த்துங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு நம்ம எப்படி செடிக்கு தண்ணி விடுறோமோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கு நம்ம வந்து இந்த சலைன் வாட்டர் வந்து நம்ம கம்பல்சரி அடிக்கணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சலைன் வாட்டர் அடிக்கிறது ஒரு ஒரு வாரம் வந்து ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். அதாவது ஹேர் வாஷ் பண்றதுக்கு முன்னாடி உங்களோட ஹெட் வாஷ் வந்து ஃபர்ஸ்ட் ஹெட் வாஷ் வந்து பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து hair transplant பண்ண இடத்துல பின்னாடி வந்து முடி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஆயில்மெண்ட் எதுக்காக அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி இருந்து முடி எடுத்திருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன புண்ணு கீது உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் கீது ஆயிருந்ததுன்னா, உங்களுக்கு கீது பெயின் அந்த இடத்துல சின்னதாக புண்ணாகி பெயின் இருந்ததுன்னா நீங்க வந்து இதை அப்ளை பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பெயின் வந்து குறையும். ப்ளஸ் அந்த புண்ணு வந்து குயிக்கா வந்து ஆறிடும். ஸோ அதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்து யூஸ் பண்றது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா நான் ஒரு 2 மந்த்துக்கு அப்புறம் நான் வந்து ஃபாலோ பண்றது, எனக்கு டாக்டர் வந்து சஜஷன் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ஹேருக்காக இந்த மருந்து ஒன்று வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மருந்தோட பயன் என்னன்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹேர் வந்து எடுத்திருக்காங்கல்ல, இப்ப எந்தெந்த இடத்துல இதுல இருந்து முடி எடுத்திருக்காங்க அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து கொஞ்சம் கேப் கேப்பா இருக்கும், முடி வளராம இருக்கும்ல. ஸோ அந்த இடத்துல அப்ளை பண்ணும்போது முடி வந்து குரோத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். பிளஸ் முடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இரும்பு சத்து மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முடிக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதா வந்து பாத்தீங்கன்னா இந்த மருந்து இருக்கும். இது போட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழிச்சு குளிக்கும்போது தலையை வந்து நல்லா வாஷ் பண்ணி குளிக்கணும். குளிச்சா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ஒரு டேண்ட்ரஃபோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா முடியில வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிசு பிசு தன்மையோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. கொஞ்சம் வந்து முடி சாஃப்டாக இருக்கும். ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஷாம்பு வந்து கொடுப்பாங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது வந்து ரெண்டாவது மாதத்துக்கான ஷாம்பு. ஸோ இதுக்கு முன்னாடி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் பேபி ஷாம்புன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்கும், பிங்க் கலர் டப்பா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த ஷாம்பு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போடுவாங்க. அது வந்து டாக்டர் வந்து சஜஷன் சொல்லியிருந்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. அப்படி இல்லை அப்படின்னா டேண்ட்ரஃப் இது உங்களுக்கு அதிகமாக இருக்குது, எனக்கு வந்து கெமிக்கல் வந்து கம்மியாக இருக்கிறது வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஷாம்பு தாராளமாக வந்து சஜஷன் பண்ணி கேட்டு மெடிக்கலில் கேட்டு கூட வாங்கலாம். இப்போ ரீசெண்டாக நான் யூஸ் பண்ணுறது இந்த ஷாம்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு எந்த ஒரு பிராண்ட் நேமும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிளினிக்கில் தான் கொடுத்தாங்க. ஸோ இது யூஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து நல்லா இருக்குது. இது வந்து நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து தலையில் அப்ளை பண்ணாமல் கொஞ்சமாக வாட்டர் எடுத்து இதை ஊற்றி வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வந்து அப்படி அப்ளை பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கெமிக்கல் தலையில் அப்ளை ஆகாமல் வாட்டரோட அப்ளை ஆகும்போது நமக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபெக்ஷனும் ஆகாது. ஸோ 100% வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் வந்து நம்ம காப்பாற்றிக்க முடியும். ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேப்லெட் மெயின் ஒன்று நம்ம யூஸ் பண்ணுறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ இந்த டேப்லெட் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட முடி க்ரோத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ வந்து இது ரொம்பவுமே மிக மிக முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். இந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் காலையில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதை காலையில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா நைட்டு யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நைட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ரொட்டீனாக நீங்கள் இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வந்து மாதம் மாதம் என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லிஸ்ட் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லிஸ்டே இருக்கும். ஸோ நீங்கள் இதை பார்த்து நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணீங்க, அவங்க சொல்றதை பார்த்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொஞ்சம் குயிக்காகவே தெரியும். சரி, நீங்கள் பண்ணிட்டு வந்து 2 மாதம் ஆகுது, ஏன் உங்களுக்கு முடி முளைக்கல இன்னும், ஏன் வந்து ஏன் க்ரோத் ஆகலை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு கண்ணு முன்னாடியே நான் காட்டுறேன் தெரியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டிங் பீரியடுன்னு சொல்லுவோம். இப்போ நான் வந்து முடி வச்சிருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் முடி வச்சிருக்கேன், இந்த இடத்துல எல்லாம் முடி வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியுது. ஸோ செட்டிங் பீரியட்காட்டி முடி வந்து உதிர்ந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸாக வந்து அந்த இடத்துல வளரும். ஸோ வந்து முடி வளர கொஞ்சம் டிலே ஆகும். ஸோ வளர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி ஆகணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து வீடியோவில் காமிச்சேன்ல, இதெல்லாம் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா சாப்பிடணும். இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் க்ரோத் வந்து இன்னுமே வந்து அதிகரிக்கும். ஸோ நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு முடியை பற்றி ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டவுட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேளுங்க. நான் உங்களுக்கு வந்து அது ஒரு வீடியோவே எடுத்து போடுறேன். முடியை பற்றி ஏதாச்சும் உங்களுக்கு சொல்யூஷன் வேணும், இல்லை நீங்கள் எங்கே hair transplant பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு முடியை பற்றி ஏதாச்சும் என்ன எக்ஸ்ட்ரா கேள்வியெல்லாம் இருக்குது, இல்லை கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் மைண்ட் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for all.